ஞானயோகம் பழகும் மாணவர்களே, இது உங்களுக்கான பதிவு. உதாரணத்துக்கு ஒரு டிவியை எடுத்துக்கொள்வோம். டிவிக்குள் அது இயங்குவதற்கான அனைத்து சாதனங்களும் பொருத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அது தன்னியக்கம் அற்றது. அது இப்போது எந்த சேனலில் எவ்வளவு சவுண்டில் எவ்வளவு ஒளி கசிவில் செயல்பட வேண்டும் என்று உத்தரவு டிவிக்கு வெளியில் இருந்து தான் வருகிறது. அந்த உத்தரவை மனிதன் தன் கையில் இருக்கும் ரிமோட்டால் தருகிறான். ஆனால் இது டிவிக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அது எதற்காக படைக்கப்பட்டதோ அதை செய்வதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. அது தன்வயமின்றி அதை செய்து கொண்டே இருக்கும். என்றாவது டிவிக்கு இந்த ரிமோட் கண்ட்ரோல் விஷயம் தெரிய வந்து அதன் உத்தரவை செயல்படுத்தாமல் போனால் அடுத்து என்ன நடக்கும் என நமக்கு தெரியும். அதை இதுகாரும் இயக்கி வந்த அந்த மனிதன் தன்னால் அந்த டிவியை வேறு எதுவும் செய்ய இயலாத நிலையில் அதை ஒரு மூலையில் போட்டு அதற்கு நிரந்தர ஓய்வு கொடுத்து விடுவான். அதேபோல் யோகிகளின் நோக்கம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மொத்த பிரபஞ்ச இயக்கமும் தன்னை பாதிக்காத நிரந்தர ஓய்வுதான். அதை அடைய அவன் தான் எப்படி செயலுக்கு அடிமையானோம் என்ற ரகசியத்தை அறிய வேண்டியவன் ஆகிறான். அவனுடைய தவிர்க்கவே முடியாத செயல்கள் என்ன? ஆசை, கோபம், பொறாமை, பந்தபாசம், ஆணவம், விரோதம், நட்பு போன்ற இத்தியாதிகள் ஆகும். இவைகள் எப்படி அவனுக்குள் தூண்டப்படுகின்றன? நாளமிலா சுரப்பிகளால் தான். இந்த நாளமிலா சுரப்பிகள் ஏன் அப்படி அவைகளின் ஹார்மோன்களை சுரந்து மனிதனை தூண்ட வேண்டும்? புலன் உறுப்புகளின் வாஞ்சை அது என்று தெரிந்து கொள். ஐம்புலன் உறுப்புகளும் அதனதன் மூலங்களின் ஏற்பிகளாகச் செயல்படவே வடிவமைக்கப்பட்டவை ஆகும். அதனதன் இயல்புபடி அதனதன் மூலங்களில் அவைகள் எப்போதும் பொருந்தி இருக்கவே விரும்பும். உதாரணம், கண் தன் மூலகமான ஒளியில் பொருந்தி இருக்கவே எப்போதும் விரும்பும். அதேபோல் காது ஒளியுடன், நாக்கு சுவையுடனும், மூக்கு வாசனைகளுடனும், தோல் ஊறல் ஸ்பரிசத்துடனும் சதா தன்னை தொடர்பில் வைத்திருக்கும். இவைகள் தத்தம் புலன்களில் சேர்ந்திருப்பதிலும் தாரதம்மியம் கொண்டது. உதாரணம், கண்கள் சூரிய பிரகாசத்தையும் குறைந்த ஒளி அளவை கொண்ட இருளையும் காணச் சகியாது. இவைகளை வெறுக்கும். ஒளியின் பிரிந்த நிலைகளான கலர்களை கிரகிப்பதில் விருப்பமுடையதாக இருக்கும். காதானது ரிதமேட்டிக் ஓசையில் விருப்பம், நாராசமான ஓசையில் வெறுப்பும் கொண்டது. மூக்கும் நாக்கும் தோலும் இதே மாதிரியாக தனக்கு பிடித்த விஷயங்களில் ஒட்டிக்கொண்டும் பிடிக்காதவைகளை வெட்டி கொண்டும் இருக்கும். ஆக வாழ்வியலின் முக்கிய இருமைகளான விருப்பும் வெறுப்பும் இங்கிருந்தே புலன் உறுப்புகளின் சுய இச்சைகளிலேயே ஆரம்பித்து விடுவதை இங்கேயே நாம் கவனிக்க வேண்டும்.
அவைகளுக்கு சுய விருப்பம் உண்டு என்பதை அப்போதுதான் பிறந்த குழந்தைக்கு சேனை தண்ணீரை நாக்கில் வைத்தவுடன் அது சப்பு கொட்டுவதை கவனியுங்கள். இந்த சப்பு கொட்டுவது நாக்கின் தனிப்பட்ட சுய முடிவு என்பதை இதன் மூலம் நாம் அறியலாம். ஏனெனில் அப்போதுதான் பிறந்த குழந்தைக்கு இனிப்பு பற்றி எதுவும் தெரியாது. அதேபோல் எல்லா புலன் உறுப்புகளும் தத்தம் சுய லாபத்திற்கே நம்மிடம் கூட்டணி வைத்திருப்பது இங்கே விளங்கும். யோகிகள் இந்த அடிப்படை அம்சத்தை உணர்ந்து இந்த புலன் உறுப்புகள் செய்வதற்கு எல்லாம் அங்கீகாரம் அளிக்காமல் சப்போர்ட் செய்யாதிருக்க வேண்டும். புலனடக்கம் என்பது இப்படித்தான் ஆரம்பிக்கிறது. இந்த புலன் உறுப்புகளின் செயலே இந்த நாளமிலா சுரப்பிகள் வேலை செய்ய முக்கிய காரணமாகும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என இந்த புலன் உறுப்புகளுக்கு நம் மனது கட்டளையிடுமானால் உடலியல் வக்கிரங்களிலிருந்து தப்பிவிடலாம். அத்தகைய உத்தரவை மனம் இட மனதிற்கு புலன் உறுப்புகளின் செயல்களால் ஏற்பட்டு கொண்டிருக்கும் துன்பங்களை நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அவைகள் தரும் இன்பங்கள் மனதில் தோன்றும் போதெல்லாம் அதை நிராகரித்து பழக வேண்டும். நாளடைவில் இந்த புலன் உறுப்புகள் நம் கைவசமாகிவிடும். இந்த கருவிகள் நம் கைவசமானவுடன் மனதை கையில் எடுக்க வேண்டும். மனதிற்கு இன்ப நாட்டத்திற்கான எண்ணங்களை தன் மூளையில் பதிந்திருக்கும் பழைய இன்ப அனுபவங்களிலிருந்தும் காஸ்மிக்கில் இருந்தும் வருகின்றன. இந்த காஸ்மிக்கில் இருந்து வரும் மன தூண்டலை நம்மால் எதுவும் செய்ய முடியாது. மூளையிலிருந்து வரும் மனத்தூண்டலை நாம் கட்டுப்படுத்த முடிவதைப் போல் வெளியிலிருந்து வரும் உத்தரவை கட்டுப்படுத்த முடியாமல் நாம் ஏற்கும் ஏற்பிகளாகவே இருக்கிறோம். ஆனால் அந்த உத்தரவுகளை செயல்படுத்தும் நம் மூளையைத்தான் அந்த வெளிச்சக்தி நம்பி உள்ளது. எப்படி டிவியில் உள்ள ரிமோட் சென்சார் ஒத்துழைக்காவிட்டால் நம்மால் ரிமோட்டை வைத்து டிவியை ஒன்றும் செய்ய முடியாதோ, அப்படித்தான் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள அட்வைஸ் என்னவென்றால் நோ ரியாக்ஷன். எதிர் விளைவை நம்மில் உண்டாக்கக்கூடாது. இப்படி பாராமுகமாக இருப்பது என்பது பழக பழக நம் சுபாவமாகி விட வேண்டும். அவைகளை வெறுமனே பார்ப்பதோடு வெளியவே நிறுத்திவிடலாம். இனி என்ன என்று பார்ப்போம். இதுகாரும் எது உங்களை பயன்படுத்தி வந்ததோ ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இனி இவன் பயன்பட மாட்டான் என்று நினைத்து அது உங்களை ஒரு மூலையில் கொண்டு போய் வைத்து உங்களுக்கு நிரந்தர ஓய்வை கொடுத்துவிடும். இப்படியான ஒத்துழையாமை இயக்கமே ஞான யோகமாகும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.